வேலும் மயிலும் சேவலும் துணை. மாணிக்கவாசகப் பெருமான் இறைவனைத் தாம் விடாது பிடித்த செயலை சீர்காழியில் கூறும் பத்து பாடல்கள் பிடித்த பத்து ஆகும். அடிமுடி அறியவொணாத முக்கண்ணன் கைலைமலையானின் பொற்பாதங்களை நாமும் சிக்கனப் பிடித்து அவன் அருள் பெறுவோம். விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினையனேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாது அடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பயிர் கிடந்து கடைபடாவண்ணம் காத்தனை ஆண்ட கடைபடாவண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளே கருணை மாக்கடலே. இடைவிடாது உன்னை சிக்கென பிடித்தேன், இடைவிடாது உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே, எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனே அண்டரண்டமாய் நின்ற ஆதியே யாதுமீறிலா அத்தனே அண்டரண்டமாய் நின்ற ஆதியே யாதுமீறிலா சித்தனே பத்தர் சிக்கென பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே, எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறந்திரிந்த செல்வமே சிவபெருமானே. யான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன், யான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே, எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம்.